இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மலட்டாற்றில் வெள்ளம், இடையார்பாளையம் பாலம் உள்வாங்கியதால் புதுச்சேரி கடலூர் போக்குவரத்து துண்டிப்பு. மழையால் சேதமடைந்த வீட்டு உபயோகப் பொருட்களை ரோட்டில் போட்டு உடைத்து மக்கள் சாலை மறியல். பாதிப்பு அதிகம் ஏற்பட்டுள்ளதால் நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் பெரும் சேதத்தை ஏற்படுத்திய பெஞ்சல் புயல், ரூபாய் 600 கோடி நிவாரண தொகை கேட்டு மோடிக்கு முதலமைச்சர் கடிதம். மலட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் புதுச்சேரி இடையார்பாளையம் பகுதியில் பாலம் உள்வாங்கியதால் புதுச்சேரி கடலூர் பிரதான சாலையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. தென்பெண்ணை ஆறு மற்றும் மலட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் புதுச்சேரி கடலூர் சாலையில் ஆங்காங்கே சாலைகளில் வெள்ள நீர் சூழ்ந்து கடந்த சில நாட்களாக இந்த சாலைகளில் போக்குவரத்து தடைப்பட்டிருந்த நிலையில் வெள்ள நீர் வடிந்ததால் இந்த சாலையில் மீண்டும் வழக்கம் போல் வாகனங்கள் செல்ல தொடங்கியது. இந்த நிலையில் மலட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் புதுச்சேரி இடையார்பாளையம் பகுதியில் உள்ள சிறிய பாலம் திடீரென உள்வாங்கியது. இதனால் புதுச்சேரி கடலூர் பிரதான சாலையில் மீண்டும் போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. இதனை அடுத்து புதுச்சேரியிலிருந்து கடலூர் நோக்கி செல்லும் வாகனங்கள் முருகப்பாக்கம், கொம்பாக்கம், திருக்காஞ்சி, தவளக்குப்பம் வழியாக திருப்பிவிடப்பட்டன. மேலும் கடலூரில் இருந்து புதுச்சேரி நோக்கி வரும் வாகனங்கள் தவளக்குப்பம், அபிஷேகப்பாக்கம், உருவையாறு, வில்லியனூர் வழியாக திருப்பிவிடப்பட்டன. இதனிடையே இடையார்பாளையத்தில் பாலம் உள்வாங்கிய பகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். புதுச்சேரியை தாக்கிய பெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரி முழுவதும் மிகுந்த சேதத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகினர். விவசாய நிலங்கள், சாலைகள், மின் கம்பங்கள், பாலங்கள், கால்நடைகள், மீன்பிடி படகுகள், மரங்கள், பள்ளிகள், அணைகள் என பல்வேறு பாதிப்புகளை பெஞ்சல் புயல் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் கட்டமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 5000 வழங்கப்படும் எனவும், இதேபோல் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்கள், கால்நடைகள் என அனைத்திற்கும் முதல்கட்ட நிவாரண தொகையினை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். மேலும் கடந்த 2 நாட்களாக புயல் பாதிப்புகளை நேரடியாக சென்று பார்வையிட்ட முதலமைச்சர் ரங்கசாமி புயல் நிவாரண நிதியாக ரூபாய் 600 கோடி வழங்க வேண்டும் என பிரதமர், உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். மேலும் புயல் பாதிப்புகளை ஆய்வு செய்ய மத்திய குழு ஒன்றை புதுச்சேரிக்கு அனுப்ப வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூடுதல் நிவாரணம் அரசு வழங்க கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டில் மழையால் சேதமடைந்த பொருட்களை ரோட்டில் போட்டு உடைத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஃபெஞ்சல் புயலால் ஏற்பட்ட கனமழை காரணமாக புதுச்சேரி முழுவதும் மிகுந்த சேதமடைந்த நிலையில் காமராஜர் நகர், உருளையன்பேட்டை, ராஜ்பவன் தொகுதிக்குள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததால் ஏராளமான வீடுகளில் வெள்ளம் புகுந்து வீட்டிலிருந்த அனைத்து பொருட்களும் மிகவும் சேதமடைந்தது. இந்த நிலையில் உருளையன்பேட்டை தொகுதியில் வெள்ளம் சூழ்ந்த நிலையில் வீட்டில் இருந்த டிவி உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் முழுமையாக சேதமடைந்த நிலையில் அரசு சார்பில் கூடுதல் நிவாரணம் வழங்க கோரி குழந்தைகளுடன் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காமராஜர் சதுக்கத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அரசு அறிவித்த நிவாரணம் போதாது என கூறி சேதமடைந்த பொருட்களை ரோட்டில் போட்டு உடைத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரசு நிவாரணத்தை உயர்த்தி வழங்க வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி சுமார் 1 மணி நேரம் அண்ணா சாலை காமராஜர் சாலை சந்திப்பில் மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அரசு அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இதுகுறித்து அரசிடம் பேசி உரிய நிவாரணம் பெற்றுத் தருவதாக உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து
நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க. நல்லா ரோடு ரோடு பண்றாங்க, அது வேற விஷயம்.
அவசர உதவிக்கு ஆம்புலன்ஸ் தராத காரணத்தினால் மாணவர் உயிரிழப்பு. மூலக்குளம் ஈஸ்ட் கோஸ்ட் தனியார் மருத்துவமனை முன்பு உறவினர்கள் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் துணை உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருபவர் தமிழ்செல்வன். இவரது மகன் தமிழ்நிதி கதிர்காமம் அரசு கல்லூரியில் படித்து வருகிறார். இன்று காலை வழக்கம் போல தனது இருசக்கர வாகனத்தில் கல்லூரிக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். மூலக்குளம் அருகில் உள்ள ஈஸ்ட் கோஸ்ட் தனியார் மருத்துவமனை அருகில் வந்தபோது எதிர்முனையில் பேருந்து ஒன்று எதிரில் வந்துள்ளது. இதனால் அவர் தனது இருசக்கர வாகனத்தை வலதுபுறமாக திருப்பியுள்ளார். அப்போது அங்கு ஸ்வச் பாரத்தின் குப்பை வண்டி நின்று கொண்டிருந்தது. அந்த வண்டியின் பின்புறம் தமிழ்நிதியின் வாகனம் மோதியது. இதில் தமிழ்நிதி நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. உடனே அங்கிருந்தவர்கள் தமிழ்மணியை அரசு மருத்துவமனை கொண்டு செல்ல ஈஸ்ட் கோஸ்ட் தனியார் மருத்துவமனையிடம் ஆம்புலன்ஸ் கேட்டுள்ளனர். ஆனால் அந்த ஈஸ்ட் கோஸ்ட் தனியார் மருத்துவமனை ஆம்புலன்ஸ் தர மறுத்துள்ளது. மாணவனுக்கு முதலுதவி சிகிச்சையும் செய்ய முன்வரவில்லை என கூறப்படுகிறது.
பின்னர் வேறொரு வாகனத்தில் அரசு மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் தமிழ்நிதி ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் குப்பை வண்டியை அடித்து நொறுக்கினர். அந்த குப்பை வண்டி பழுதடைந்ததால் கடந்த 20 நாட்களாக அங்கேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதனால் சாலையில் போக்குவரத்திற்கு இடைஞ்சல் ஏற்பட்டு விபத்து நடந்துள்ளது. மேலும் அவசர உதவிக்கு ஆம்புலன்ஸ் தராத ஈஸ்ட் கோஸ்ட் தனியார் மருத்துவமனை முன்பு உறவினர்கள் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் உறவினர்களிடமும் தனியார் மருத்துவமனையிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மருத்துவமனை ஆம்புலன்ஸ் கொடுக்காதது குறித்து உரிய விசாரணை நடத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு சட்டப்பேரவையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாள் புதுச்சேரி அரசின் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். ஆரோவில் அறக்கட்டளையின் அலுவலகத்தில் அமைந்துள்ள மாநாட்டு அறையில் 68வது ஆட்சி மன்ற கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழக ஆளுநரும் ஆரோவில் அறக்கட்டளையின் ஆட்சி மன்ற குழுவின் தலைவருமான ரவி தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநரும் ஆட்சி மன்ற குழு உறுப்பினருமான கைலாஷ்நாதன், ஆரோவில் அறக்கட்டளையின் செயலாளரான டாக்டர் ஜெயந்தி ரவி மற்றும் பிற ஆட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது வழிகாட்டுதல்களை வழங்கினர். இந்த கூட்டத்தில் ஆரோவில் அறக்கட்டளையின் செயல்பாடுகள், தற்போதைய திட்டங்கள் மற்றும் எதிர்கால வளர்ச்சி குறித்து விரிவான விவாதங்கள் நடைபெற்றன. குறிப்பாக ஆரோவில் அறக்கட்டளையின் பல்வேறு துறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்தும் அவற்றின் முன்னேற்றம் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. மேலும் ஆரோவிலின் சமூக, பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாடு தொடர்பான பல்வேறு முக்கிய முடிவுகளும் எடுக்கப்பட்டன. இந்த ஆட்சி மன்ற கூட்டம் ஆரோவில் அறக்கட்டளையின் எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதும் வகையில் அமைந்திருந்தது. பெஞ்சல் புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட காலாப்பட்டு தொகுதியின் கருவடிக்குப்பம் பகுதி மக்களுக்கு ரூபாய் 2000 நிவாரண நிதியை சமூக சேவகர் செந்தில் வழங்கினார். கடந்த 30ஆம் தேதி புதுச்சேரியை தாக்கிய பெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரி முழுவதும் பலத்த சேதமடைந்தது. இந்த நிலையில் புதுச்சேரியின் காலாப்பட்டு தொகுதியில் மழை மற்றும் புயலினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தொகுதியின் சமூக சேவகர் செந்தில் நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக கருவடிக்குப்பம் பகுதியில் புயல் மழையினால் மிகுந்த பாதிப்படைந்த குடும்பங்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கு நிவாரண நிதியாக ரூபாய் 2000 வழங்கினார். மேலும் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு அரசு நிவாரண உதவிகள் அனைத்தும் கிடைக்க தேவையான நடவடிக்கைகளை முதலமைச்சரிடம் கூறி பெற்றுத் தருவதாகவும் உறுதியளித்தார்.
பெஞ்சல் புயல் காரணமாக உருவையாறு பகுதியில் சாலையின் நடுவே சாய்ந்த மரத்தினை 5 நாட்கள் ஆகியும் அப்புறப்படுத்தாமல் உள்ளதால் விரைந்து அதனை சரி செய்து கொடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உருவையாறு அருகே உள்ள வாய்க்கால் மேட்டு தெருவில் கடந்த 5 நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட பெஞ்சல் புயல் காரணமாக மரம் அடியோடு சாய்ந்தது. மரம் சாலையின் நடுவில் விழுந்து 5 நாட்களுக்கு மேலாகியும் அதனை சீரமைக்கப்படாத காரணத்தினால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அதனை கடந்து அதனுள் புகுந்து ஆபத்தை உணராமல் சென்று வருகின்றனர். மேலும் அவ்வழியே செல்லும் மாணவர்கள் மரத்தின் கிளைகள் மீது ஏறியும் உள்ளே புகுந்தும் ஆபத்தை உணராமல் சென்று வருவதன் காரணமாக விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக மரத்தினை அப்புறப்படுத்தி போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருச்சிற்றம்பலம் கூட்ரோடு மற்றும் ரவுத்தன்குப்பம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் சக்கராபாணி தலைமையில் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் அதிமுக தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி நினைவு தினத்தை அனுசரித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருச்சிற்றம்பலம் கூட்டோடு பகுதியில் ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார் ஏற்பாட்டிலும், ரவுத்தன்குப்பம் பகுதியில் ஒன்றிய கவுன்சிலர் பிரகாஷ் மற்றும் அதிமுக பிரமுகர் சதீஷ் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கராபாணி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திருச்சிற்றம்பலம் கூட்டோடு பகுதியில் அன்னதானமும், அதனைத் தொடர்ந்து ரவுத்தன்குப்பம் பகுதியில் ஹெமரிக்ஸ் கிராமிய நிலையத்தில் உள்ள நோயாளிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வானூர் ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் குணசேகரன், வானூர் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் வீரப்பன், வானூர் ஒன்றிய மாணவரணி செயலாளர் பாலு, அம்மா பாசறை மாவட்ட துணை செயலாளர் வினோத்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜெகநாதன், புளிச்சம்பள்ளம் மணி, ஊராட்சி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் முத்துக்குமார், கார்த்திகேயன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நீலாவதி அம்மன் உடன் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் மற்றும் நவகிரக கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் கார்த்திகேயன் மற்றும் தீப்பாய்ந்தார் நன்கொடை வழங்கினர். புதுவை மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சேதராப்பட்டு கிராமம் பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நீலாவதி அம்மன் உடன் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் மற்றும் நவகிரக நூதன ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு மூன்றாம் கால யாக பூஜை, மகாலட்சுமி ஹோமம், அஷ்டபந்தன மருந்து சாத்துதல், மகாபுராகுதி, மகா மங்கள ஆர்த்தி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலய நிர்வாகத்திடம் ரூபாய் 1 லட்சம் நன்கொடையாக வழங்கினார். இதேபோல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து ஆலய நிர்வாகத்தினரிடம் நன்கொடையாக ரூபாய் 50,000 காசோலையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழுவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி தட்டாஞ்சாவடி அதிமுக சார்பில் தொகுதி செயலாளர் கமல்தாஸ் தலைமையில் மாநில கழக அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் ராஜேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் அன்பு முருகன் ஆகியோரின் முன்னிலையில் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதி இணை செயலாளர் ராதா, தொகுதி துணை செயலாளர் மாலதி, தொகுதி பொருளாளர் துரைராஜ், மேலவை பிரதிநிதி நாராயணசாமி, வார்டு செயலாளர்கள் கெங்காதரை, செந்தில்குமார் மற்றும் மதியழகன், சக்திவேல், தட்சிணாமூர்த்தி, ஜெயராமன், பாபு, ரமேஷ் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். பூசூடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடைப்பேட் மற்றும் சேதராப்பட்டு பழைய காலனி ஆகிய பகுதிகளில் உள்ள ஆலய கட்டுமான பணிக்கு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் துணைவியார் அண்ணா பிரபாவதி நன்கொடை வழங்கினார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடைப்பேட் மற்றும் சேதராப்பட்டு பழைய காலனி ஆகிய பகுதிகளில் உள்ள கோவில் கட்டுமான பணிக்கு நன்கொடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அமைச்சர் சரவணகுமார் துணைவியார் அண்ணா பிரபாவதி கலந்து கொண்டு கோபாலன் கடைப்பேட் ஸ்ரீ வர்ணமுத்து மாரியவன் திருக்கோவில் கட்டுமான பணிக்கு நன்கொடை தொகையாக 1 லட்சம் ரூபாயினை ஆலய நிர்வாகத்திடம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சேதராப்பட்டு பழைய காலனியில் உள்ள ஸ்ரீ லீலாவதி அம்மன் திருக்கோவில் திருப்பணிக்கு ரூபாய் 1 லட்சம் நன்கொடையாக ஆலய நிர்வாகத்திடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் புதுச்சேரி மேற்கு மாநில அமமுக சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் அனுசரிக்கப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் அனுசரிக்கப்பட்டது. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் மேற்கு மாநில செயலாளர் சேகர் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, இணைச் செயலாளர் காமாட்சி, தொகுதி செயலாளர்கள் செந்தில், கலியமூர்த்தி, அணி செயலாளர் முருகன், அம்மா பேரவை செயலாளர் காண்டீபன், துணை செயலாளர் முனியன், தொகுதி செயலாளர் கண்ணதாசன், சக்திவேல், தொகுதி தலைவர் அண்ணாமலை மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மலட்டாற்றில் வெள்ளம், இடையார்பாளையம் பாலம் உள்வாங்கியதால் புதுச்சேரி கடலூர் போக்குவரத்து துண்டிப்பு. மழையால் சேதமடைந்த வீட்டு உபயோகப் பொருட்களை ரோட்டில் போட்டு உடைத்து மக்கள் சாலை மறியல். பாதிப்பு அதிகம் ஏற்பட்டுள்ளதால் நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் பெரும் சேதத்தை ஏற்படுத்திய பெஞ்சல் புயல், ரூபாய் 600 கோடி நிவாரண தொகை கேட்டு மோடிக்கு முதலமைச்சர் கடிதம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.